ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று காய்கறி வாங்க போயிருந்தேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து 30 ரூபா, 20 ரூபா இருந்தது, 10 ரூபா அதிகரித்து இப்போ 30 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்புறம் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அப்படி தான் இப்போ 20 ரூபா தான் ஆகுது. 20 ரூபா கம்மியான விலையில தான் வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து கம்மியான ஒரு ரேட்டாக தான் வந்து இருக்குது. நான் வந்து வெங்காயம் வந்து 1 கிலோ வாங்கினேன், 20 ரூபாய்க்கு 1 கிலோ வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து அரை கிலோ தான் வாங்கினேன். ஏன்னா அழுகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் வேறு என்ன வாங்கினேன், வெள்ளரிக்காய் வாங்கினேன். அது வந்து 1 கிலோ வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா, அரை கிலோ 20 ரூபா கொடுத்து அரை கிலோ வாங்கினேன். 2-3 வெள்ளரிக்காய் வந்து. அப்புறம் மாதுளம்பழம் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா, அது கொஞ்சம் வாங்கினேன். இப்படி வேணுங்கிற காய்கறிகளை மட்டும்தான் வந்து வாங்கணும். நம்ம நிறைய வேண்டாத காய்கறிலாம் வாங்கி வச்சா அழுகி போயிடும். பார்க்கும்போது நல்லதாக பார்த்து பார்த்து தான் நம்ம எடுக்கணும். இங்கே பாருங்கள், லிச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து உள்ளே கொட்டை இருக்கும், தொலியை உரிச்சிட்டு சாப்பிடணும். பாருங்கள், மாதுளம்பழம் இங்கே தான் வாங்கினேன். 40 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா சொன்னால் 1 கிலோ. அப்புறம் இது 80 ரூபாய்க்கு தரேன், நான் அரை கிலோ 40 ரூபாய்க்கு தந்தாங்க. இருந்தாலும் கொஞ்சம் நல்ல பழம் அப்படின்னு சொல்ல முடியாது இதில் வந்து. அதனால சரி சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். அப்புறம் பாருங்கள், வாழைப்பழம் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. பஜாரில் போனோன்னே எதை வாங்கணுன்னே நமக்கு தெரியாது. நான் கையில் வந்து சாமான் வச்சதுனால இந்த கையில் மொபைல் வச்சு அப்படியே பிடிச்சிட்டே வருவேன். பிறகு மாடு கேட்கவே வேண்டாம், அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துகிட்ருக்கோம். அதான் பெரிய பிரச்சனை. வாழைப்பழம் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு. கீரை 10 ரூபாய்க்கு கேட்டால் தருவாங்க. ஆனால் கீரை நான் வாங்கலை. பச்சை மிளகா 10 ரூபாய்க்கு வாங்கினேன். எலுமிச்சம்பழம் வந்து 10 ரூபாய்க்கு 6 கொடுத்தாங்க, அது வாங்கினேன். பாருங்கள், வெள்ளரிக்காய்.
நல்லா இருக்குது வெள்ளரிக்காய் வந்து நல்லா இருந்தது. டெய்லி ஒரு வெள்ளரிக்காய் காலைல சாப்பிடுவேன். ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் டெய்லி காலையில் ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதனால் வெள்ளரிக்காய் வந்து வாங்கிட்டு இருக்கேன். வெயிட் லாஸில் வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கிலோ குறைஞ்சிருக்கேன்? ஏன்னா மொத்தம் 68 இருந்தேன். போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா 65 இருந்தது. 3 கிலோ வந்து குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி தான் வந்து வெயிட்டு பார்க்கணும். இன்றைக்கி சாயந்தரம் பஜாருக்கு போகும்போது வெயிட்டு பார்க்கணும். போன வாரம் 65 இருந்தேன். இந்த வாரம் கண்டிப்பாக குறைஞ்சிருப்பேன். ஏன்னா ரிஷிகேஷில் அவ்வளோ தூரம் நடந்திருக்கேன். இதில் கண்டிப்பாக இந்த வாரம் நான் கொஞ்சம் நான் என்ன பண்ணுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், வாக்கிங் போகிறேன். அப்புறம் சியா விதைன்னு சொல்லுவாங்க. கம்ப்ளீட்டாக சீனியை வந்து நிறுத்திட்டேன். பாலை நிறுத்திட்டேன், சீனியை நிறுத்திட்டேன். காஃபி குடிக்கிறது, காஃபி டீ குடிக்கிறத நிறுத்திட்டேன். டிகாசன் மாதிரி டீயோ காஃபியோ போட்டு அதில் சியா விதையை போட்டு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இதனால் வெயிட் நல்லா 3 கிலோ குறைஞ்சிருக்கு. இந்த வாரம் வந்து போன வாரம் தான் குறைஞ்சிருக்கு. இந்த வாரம் குறையுமான்னு தெரியலை, பார்க்கலாம். 65 இருந்திருக்கு. ஒரு வேளை 1 கிலோ குறையலாம், இல்லை வார வாரம் 1 கிலோ குறையுமான்னு தெரியல.